நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் என் பெயர் சுபஸ்ரீ எனக்கு திருமணமாகி நான்கு மாதங்கள் தான் ஆகிறது இது என்னுடைய கதையல்ல இன்னும் சில மாதங்களில் இறக்கப் போகும் வாய்ப்பேச முடியாத காதும் கேட்காத என்னுடைய பாவப்பட்ட அம்மாவின் கதை எனது சித்தப்பா சில வருடங்களுக்கு முன்பே இறந்து விட்டார் அப்பொழுது எனக்கு திருமணம் ஆகவில்லை எங்களுக்கென்று சொந்த வீடும் ஓரளவு வருமானம் வரும் வகையில் நிலமும் இருந்தது நானும் திருமண வயது அடைந்ததால் என்னை திருமணம் செய்து கொள்வதற்கு இரண்டு மூன்று இடங்களில் இருந்து பெண் பார்க்க வந்தனர் அப்படி வந்தவர்களிடம் நான் வைத்த முதல் நிபந்தனை திருமணத்திற்கு பிறகு என் அம்மாவும் என்னுடன் தான் இருப்பார் என்று முதலில் அவர்கள் சம்மதித்தாலும் பிறகு விருப்பம் இல்லை என்று கூறிவிடுவார்கள் இப்படியாக இரண்டு மூன்று சம்மதம் தட்டி தட்டி கழிந்தது இறுதியாக எனது நிபந்தனையை ஏற்ற ராஜராமன் என்பவருடன் திருமணம் நடந்தது அவர்களிடம் அவ்வளவாக பணம் இல்லை என்றாலும் அவரும் அவரது வீட்டில் உள்ளவர்களும் மிகவும் அன்பானவர்கள் அவர் வீட்டில் அவரது அப்பா மற்றும் கணவரின் தம்பி மட்டுமே இருந்தனர் வீடும் ஓரளவு சிறிய வீடாகவே இருந்தது அந்த வீட்டில் இரண்டு அறைகள் மட்டுமே இருந்தது ஒரு அறையில் நானும் என் கணவரும் இருந்தோம் மற்றொரு அறையில் மாமனாரும் கணவரின் தம்பியும் இருந்தனர் அம்மாவிற்காக வீட்டை ஒட்டியபடியே சிறியதாக அறை ஒன்றையும் அமைத்துக் கொடுத்தனர் கணவரின் நிலைமையை புரிந்து கொண்ட நானும் அதற்கு மேல் அவர்களிடம் எதுவும் நிர்பந்திக்கவில்லை கணவர் அங்கு உள்ள தொழிற்சாலையில் பணிபுரிந்து வருகிறார் கணவரின் தம்பி கல்லூரி படித்து வருகிறார் அவரின் அப்பா வீட்டிலிருந்து வருகிறார் காசு பணம் குறைவு என்றாலும் கணவரின் குணம் தாராளமாக குணம் என்னை அன்பாகவும் சந்தோஷமாகவும் பார்த்து கொண்டார் அதைப் போலவே மாமனாரும் மருமகளாக அல்லாமல் சொந்த மகளாகவே நினைப்பார் கணவரின் தம்பியும் அப்படித்தான் அன்னி என்று இல்லாமல் ஒரு தோழியைப் போலத்தான் பழகுவார் வந்த சில நாட்களிலேயே அவர்களை எனக்கு மிகவும் பிடித்து போனது எனது அம்மாவையும் என்னைப் போலவே அன்பாக நடத்தினர் இது எனக்கு இன்னும் சந்தோஷத்தை கொடுத்தது வாழ்க்கை சந்தோஷமாக சென்று கொண்டிருக்கும் பொழுது எனது அம்மாவிற்கு திடீரென்று உடல்நலக் குறைவு ஏற்பட்டது அவர் ஏற்கனவே குணப்படுத்த முடியாத ஒரு வியாதியில் கஷ்டப்படுகிறார் இன்னும் சில மாதங்களில் உயிரோடு இருப்பார் என்று மருத்துவர்கள் தெரிவித்துவிட்டனர் இருந்தும் திடீரென இப்படி ஆனதால் பதறிப்போன நானும் அம்மாவை அழைத்துக்கொண்டு கொண்டு மருத்துவமனைக்கு சென்றேன் அந்த மருத்துவமனையில் உள்ள மருத்துவர் எனது அப்பாவின் நண்பர் அவர் அம்மாவை பரிசோதித்துவிட்டு என்னை அழைத்தார் நானும் சென்று அமைதியாக அமர மருத்துவர் எனது கணவர் மற்றும் வீட்டில் உள்ளவர்களை பற்றி விசாரிக்க தொடங்கினார் நானும் அவர்களை பற்றி ஒவ்வொன்றாக கூற ஆரம்பித்தேன் பின்பு அவர் வெகுநேரமாக யோசித்துக் கொண்டே இருந்தார் நானும் என்னவாக இருக்கும் என்று அவரை பார்த்து கொண்டே இருந்தேன் பின்பு அவர் பேசத் தொடங்கினார் பாரம்மா சுபா நான் சொல்லப்போகும் போகும் விஷயம் உனக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும் இதனால் உன் வாழ்க்கை கூட பாதிக்கப்படலாம் எதுவா இருந்தாலும் நன்னா யோசித்து முடிவு எடு என்று அந்த விஷயத்தை கூற ஆரம்பித்தார் அவர் கூறிய விஷயத்தை கேட்டு என் தலையில் இடி இறங்கியதைப் போல உணர்ந்தேன் மருத்துவர் என்னிடம் உன்னுடைய அம்மா மூன்று மாத கர்ப்பமாக உள்ளார் அதற்கு உன் வீட்டில் உள்ளவர்கள் கூட காரணமாக இருக்கலாம் ஒன்றுக்கு இரண்டு முறை பரிசோதித்து விட்டேன் இதில் என்ன ஒரு சிக்கல் என்றால் உன்னுடைய அம்மாவிற்கு இருக்கும் அதே வியாதி பிறப்பு பிறக்கப்போகும் இந்த குழந்தைக்கும் இருக்க வாய்ப்புண்டு அந்த குழந்தையும் உன் அம்மாவோடு சேர்த்து சில மாதங்களிலேயே இறந்து போய்விடும் வாய் பேச முடியாத உன் அம்மாவிற்கு குற்றமும் நடந்துள்ளது என்ன செய்யலாம் என்று நீதான் முடிவு செய்ய வேண்டும் உனக்கு என்ன உதவி வேண்டும் என்றாலும் கேள் செய்வதற்கு தயாராக உள்ளேன் என்றார் மருத்துவர் எனக்கு என்ன செய்வதென்று புரியாமல் குழம்பி போனேன் என் அம்மாவிற்கு இப்படி நடந்துவிட்டதே என்று அங்கேயே கதறி அழுது கொண்டே இருந்தேன் மருத்துவர் தான் சமாதானம் செய்து அம்மாவையும் என்னையும் வீட்டிற்கு அனுப்பி வைத்தார் இதை பற்றி அம்மாவிடமும் எதுவும் சொல்லவில்லை வீட்டிற்கு வந்த பிறகு அம்மா என்னிடம் சைகை மொழியில் எதற்காக அமைதியாக உள்ளாய் என்று கேட்டார் இதுவரை அம்மாவிடம் நான் அப்படி இருந்ததில்லை எதுவாக இருந்தாலும் மனம் விட்டு பேசி வருவேன் நானும் அம்மாவிடம் ஒன்றும் இல்லை அம்மா உங்களுக்கு வெகு விரைவாக குணமாகிவிடும் நீங்க ஓய்விடுங்கள் என்று கூறி அவரை படுக்க வைத்துவிட்டு சமையல் அறைக்கு சென்று வந்தேன் என் அம்மாவிற்கு பேச மற்றும் கேட்க முடியாதே தவிர எதுவாக இருந்தாலும் புரிந்து கொள்வார் அப்படி ஏதாவது தவறு நடக்கும் பட்சத்தில் என்னிடமும் சொல்லியிருப்பார் ஆனால் இதுவரை அப்படி எதுவும் கூறவில்லை இதுவும் எனக்கு யோசனையாகவே இருந்தது சமையல் செய்யும் பொழுதுதும் இதை பற்றி தான் யோசித்துக் கொண்டே இருந்தேன் என்னால் யார் இந்த கேவலமான காரியத்தை செய்திருப்பார்கள் என்று யோசிக்கவே முடியவில்லை எப்பொழுதும் அம்மாவை கவனித்துக் கொண்டிருப்பதால் வெளியிலிருந்து ஆட்கள் வருவதற்கு வாய்ப்பில்லை இது வீட்டில் உள்ள யாரோ செய்த வேலைதான் என்று தீர்மானித்தேன் அதன்படி அங்குள்ள ஒவ்வொருவரையும் கவனிக்க ஆரம்பித்தேன் ஏன் என்னுடைய கணவர் உட்பட நான் கவனித்தேன் என்னால் அப்படி யோசிக்க முடியவில்லைதான் இருந்தாலும் என்ன செய்வது எல்லோரும் நல்லவர்கள்தான் வாய் வாய்ப்பு கிடைக்கும் வரை அதுவும் இதேபோல விஷயங்களில் பெரும்பாலான ஆண்கள் தடுமாறிவிடுகிறார்கள் அதில் என் குடும்பத்தாரும் விதிவிலக்கல்ல என்று நான் நினைத்து கொண்டேன் இதை பற்றி கணவரிடமும் பேசலாம் என்று கூட நினைத்தேன் ஆனால் யோசித்துப் பார்க்கையில் கணவரின் அப்பாவையும் அவரது தம்பியின் மேலும் பழி சுமத்தினால் யாரால்தான் தாங்கிக் கொள்ள முடியும் என்ன செய்வது என்று புரியாமல் குழம்பி போனேன் அன்றிலிருந்து என்னுடைய மொத்த சந்தோஷமும் காணாமல் போனது எப்பொழுதும் இதை பற்றியே நினைத்து கொண்டே இருந்தேன் வேலையில் இருந்து வந்த கணவரும் சிறிது நேரத்தில் என் வாடிய முகத்தை பார்த்து எதனால் உன் முகம் கவலையாக இருக்கிறது என்று நானும் ஒன்றும் இல்லை என்றும் சமாளித்தேன் பிறகு அம்மாவின் ரிப்போர்ட் அனைத்தையும் எடுத்து யாருக்கும் தெரியாமல் ஒழித்து வைத்தேன் இரவு நேரங்களில் யார் எனது அம்மாவின் அறைக்கு வருகிறார்கள் என்பதை கண்டுபிடிக்க நினைத்தேன் அதன்படி அன்றே கணவரிடம் எனது அம்மாவிற்கு உடல்நிலை சரியில்லை இரண்டு மூன்று நாட்கள் அவருடன் படுத்துக் கொள்கிறேன் உங்களுக்கு ஏதேனும் ஆட்சேபனை உண்டா என்றேன் அவரும் பதறிப்போய் அம்மாவிற்கு என்னானது என்று விசாரித்தார் நான் ஒன்றும் கூறாமல் சாதாரணமாக வருவதுதான் என்றேன் பிறகு அவர் இதையெல்லாம் என்னிடம் கேட்க வேண்டுமா தாராளமாக அவருடன் தங்கி கவனித்துக் கொள் என்றார் என் கணவர் மிகவும் நல்லவர் அவருக்கு அம்மா இல்லாததால் என் அம்மாவையும் அம்மா என்றுதான் அன்போடு அழைப்பார் அதை போலவே கவனித்தும் கொள்வார் நானும் அன்று இரவே அம்மாவோடு சென்று படுத்துக்கொண்டேன் அப்படி படுக்கையில் நடு இரவில் அம்மா தூக்கத்தில் புலம்புவதை பார்த்து மிகவும் வேதனைப்பட்டேன் அதற்கு அர்த்தம் யாரோ அவரிடம் தவறாக நடந்து கொண்டது உறுதியானது அதற்கு பிறகு எனக்கு தூக்கமே வரவில்லை கணவர் மற்றும் மாமனார் கொழுந்தனை பற்றிய நினைத்து கொண்டே இருந்தேன் ஒருமுறை முறை கணவர் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நடு ராத்திரியில் இருந்து வெளியில் சென்று வந்தார் என்ன என்று கேட்க எனக்கு எப்பொழுதாவது புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளது எங்க வீட்டில் புகைப்பிடித்தால் அப்பா பார்த்து விடுவாரோ என்று வெளியில்தான் சென்று புகைப்பிடித்து வருகிறேன் என்றார் நானும் அப்பொழுது அதை சாதாரணமாகவே இருந்துவிட்டேன் ஒருவேளை ஏதாவது தவறாக இருக்குமோ என்று இப்பொழுதுதான் ஞாபகம் வந்தது பிறகு ஒருமுறை மாமனார் மார்க்கெட் சென்று திரும்பி வரும்பொழுது உனது அம்மா மிகவும் பலவீனமாக உள்ளார் இதை கொடு என்று சில பழவகைகளை வகைகளை வாங்கி கொடுத்தார் எதற்காக அவர் அம்மாவிற்கு பழவகைகளை வாங்கி தர வேண்டும் என்று அதையும் யோசித்துக் கொண்டிருந்தேன் பிறகு ஒரு முறை கணவரின் தம்பி என்னிடம் அன்னி உங்களைப் போலவே உங்களது அம்மாவும் அழகாக உள்ளார் அவர் உங்களுக்கு அம்மா என்றால் யாரும் நம்ப மாட்டார்கள் உங்களின் அக்காவைப் போல உள்ளார் என்றார் அப்பொழுது நான் சிரித்துக்கொண்டாலும் அதை நினைத்து இப்பொழுதுதான் சந்தேகப்பட ஆரம்பித்தேன் அனைத்தையும் யோசித்து யோசித்து அன்று இரவே கழிந்தது மறுநாள் காலை அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் அம்மாவிடமும் இதை பற்றி கேட்டேன் அம்மா உனது அறைக்கு யாரேனும் வந்து செல்கிறார்களா என்று கேட்டேன் அதை கேட்ட அம்மாவும் அழுது கொண்டே சைகை மொழியால் பதில் தந்தார் நான் உறங்கிய பிறகு யாரோ என்னுடைய அறைக்கு வருவார் பின்பு என் முகத்தில் துணியை வைத்தவுடன் நான் மயக்கம் அடைந்து விடுவேன் அதன் பிறகு என்ன நடக்கும் என்று எனக்கே தெரியவில்லை காலையில் எழுந்து பார்க்கும் பொழுது வித்தியாசமாக உணர்வேன் இதை உன்னிடம் சொன்னால் நீயும் வீட்டில் உள்ளவர்களும் தவறாக நினைப்பீர்களோ என்றுதான் இதுவரை சொல்லவில்லை என்று அழுது சொன்னார் அவரை பார்ப்பதற்கே எனக்கு பாவமாக வந்தது அதே சமயம் யார் இப்படி மோசமான காரியத்தை செய்கிறார்கள் என்று கோபமாகவும் வந்தது அதன்பின் சில தினங்களாக அம்மாவை காரணம் காட்டி அவரிடமே படுத்துக்கொண்டேன் கணவர் மனதில் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை ஆனால் என்னிடம் ஒன்றும் கூறவில்லை ஒரு நாள் காலை கணவர் வேலைக்கு எடுத்துச் செல்லும் யூனிஃபார்மை துவைக்க மறந்துவிட்டேன் எப்பொழுதும் அம்மாவை பற்றியே நினைத்துக் கொண்டிருப்பதனால்தான் எந்த வேலையிலும் நாட்டம் இல்லை கணவரிடம் நடந்ததற்கு மன்னிப்பு கேட்க அவர் இன்னும் கோபமானார் உனக்கு உனது அம்மாதான் முக்கியம் அவரை போய் கவனித்துக்கொள் நானோ வீட்டில் உள்ளவர்களோ உனக்கு ஞாபகம் வர வேண்டாம் நீ போய் அவரை பார்த்துக்கொள் என்று சாப்பிடாமல் கூட கோபத்துடன் கிளம்பிவிட்டார் இதை கேட்ட எனக்கு அதிர்ச்சியாகத்தான் இருந்தது என்ன செய்வது எனது நிலைமையை அவரிடமும் சொல்ல முடியாது அவரின் ஆசைகளையும் என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது ஏனெனில் நாங்கள் இப்பொழுதுதான் புதிதாக திருமணமான தம்பதிகள் பகலெல்லாம் வேலை செய்துவிட்டு இரவில் மனைவியோடு சந்தோஷமாக இருக்கத்தான் எந்த கணவரும் நினைப்பார்கள் ஆசைப்படுவார்கள் இதில் அவர் மேல் எந்த தவறும் இல்லை பிறகு அன்று இரவு அம்மாவுடன் உறங்குவதற்கு செல்லவில்லை கணவரிடம் மன்னிப்பு கேட்டு அவரை சமாதானம் செய்தேன் அவரும் சமாதானம் அடைந்து சில நாட்களுக்கு பிறகு அன்று சந்தோஷமாக இருந்தோம் காலையில் அம்மாவை சென்று பார்க்க அவரின் முகம் சற்று கவலையாக இருந்தது என்னவென்று விசாரிக்க சைகை மொழியில் நேற்று என்னுடைய அறைக்கு ஏன் வரவில்லை நான் சொன்ன அந்த உருவம் நேற்று வந்தது என்ன செய்தது என்று தெரியவில்லை என்று கூறினார் என்ன செய்வதென்று புரியாமல் குழம்பி போனேன் ஒரு புறம் அம்மாவின் இந்த நிலைமையை மற்றொருபுறம் கணவரின் ஆசைகள் பிறகு சில நாட்கள் நான் இரவில் கணவருடன் இருந்தாலும் இடைவெளியில் அம்மாவை சென்று பார்த்து வந்தேன் ஒரு நாள் இரவு உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அம்மாவின் அறையில் இருந்து வித்தியாசமான சத்தம் கேட்டது உடனடியாக விழித்துக் கொண்ட நான் ஆடைகளை சரி செய்துவிட்டு வேகமாக அம்மாவின் அறைக்கு சென்றேன் அங்கு சென்று பார்க்க எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது காரணம் அங்கே நின்றது என்னுடைய கணவரின் தம்பி நின்று கொண்டிருந்தார் அம்மாவும் அவரை பார்த்து பயந்து நின்றிருந்தார் அவரை பார்த்து எனக்கு கோபம் வந்தது இவ்வளவு நாள் இப்படி ஒரு கேவலமான செயலை செய்து வந்தது அவர்தான் என்று நினைத்தேன் உடனடியாக அவரின் அருகில் சென்று அவரின் கன்னத்தில் ஓங்கி அரைந்தேன் அதை பார்த்து அவர் திருக்கிட்டு போனார் பிறகு என்னிடம் அன்னி பொறுமையாக இருங்கள் எதற்காக என்னை அடிக்கிறீர்கள் என்றார் நானும் செய்வதெல்லாம் செய்துவிட்டு எப்படி என்னை அன்னி என்று அழைக்க முடிகிறது என்றேன் இதை கேட்டு அவரும் புரியாமல் எனக்கு ஒன்றும் புரியவில்லை என்னவென்று விளக்கமாக சொல்லுங்கள் என்றார் பதட்டத்துடன் நானும் போதும் நிறுத்துங்கள் இதற்கு மேலும் நடிக்க வேண்டாம் என் அம்மாவின் தனிமையை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அவரிடம் தவறாக நடந்து கொண்டது எனக்கு தெரிந்துவிட்டது என்றேன் இதை கேட்ட அவரும் தலையை பிடித்துக்கொண்டு கொண்டு அனி என்ன சொல்றீங்க நீங்க ஏதோ தவறா நினைத்துள்ளீர்கள் நான் அவரின் அறையில் ஏதோ சத்தம் கேட்கிறதே என்றுதான் இங்கு வந்து பார்த்தேன் மற்றபடி இதற்கு இதற்கு முன்பு கூட நான் இங்கு வந்ததில்லை நீங்கள் நினைப்பது போல நான் அதற்கு காரணமும் இல்லை இதில் ஏதோ தவறு உள்ளது எதுவாக இருந்தாலும் யோசித்து பேசுங்கள் என்றார் எங்களின் குரல் கேட்டு கணவரும் மாமனாரும் வந்துவிட்டனர் அழுது கொண்டிருந்த தனது தம்பியிடம் கணவரும் மாமனாரும் விசாரிக்க அவர் அனைத்து உண்மைகளையும் கூற கணவர் என்னிடம் கோபப்பட்டார் உனக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா எனது தம்பி அதை போல ஆளு இல்லை அவனைப் பற்றி எனக்கு நன்றாகவே தெரியும் இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துள்ளது என்னிடம் ஏன் முன்பே கூறவில்லை எதுவாக இருந்தாலும் என்னிடம்தான் சொல்லியிருக்க வேண்டும் அதை விட்டுவிட்டு வீணாக என் குடும்பத்தார்கள் மீது பழி சுமத்துகிறாயா என்று அடிக்கவும் பாய்ந்தார் பின்பு மாமனார் தான் தடுத்து நிறுத்தினார் நானும் கோபத்தில் மறைத்து வீட் வைத்திருந்த ரிப்போர்ட்டை என்னது கணவரிடம் காண்பிக்க அவர்களிடம் காண்பிக்க அவர்களும் அதிர்ச்சி அடைந்தனர் பின்பு மாமனார் என்னிடம் அம்மா நீ நினைப்பது போல நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை ஏழையாக இருந்தாலும் இப்படி ஒரு காரியத்தை என்றுமே யோசித்தது கூட கிடையாது தயவு செய்து நீ எங்களை நம்பு உன்னுடைய அம்மாவிற்கு இப்படியானது எங்களுக்கு வருத்தம் தான் ஆனால் அதற்கு காரணம் நாங்கள் இல்லை நானும் சரி எனது பிள்ளைகளும் சரி இப்படி ஒரு கேவலமான காரியத்தை கனவிலும் கூட நினைத்து பார்க்க மாட்டோம் நீ சந்தேகப்பட்டு விட்டதால் ஒன்று செய்யலாம் உனது அம்மாவையும் அழைத்துக் கொண்டு மருத்துவமனைக்கு செல்வோம் அங்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கும் பொழுது நீயே புரிந்து கொள்வாய் இதை இப்படியே விட வேண்டாம் நாளை காலை சென்று விடுவோம் என்றார் அவர் சொல்வதும் எனக்கு சரியாகத்தான் இருந்தது காரணம் சந்தேகத்தோடு கண்களோடு அவர்களோடு சரியாக என்னால் பழகவும் முடியவில்லை கணவரும் அவரின் தம்பியும் முழு மனதாக ஏற்றுக்கொண்டனர் மறுநாள் சொன்னது போலவே சில பரிசோதனைகளையும் எடுத்து முடித்தனர் பரிசோதனையை செய்தது எனக்கு தெரிந்த அப்பாவின் நண்பரான அந்த மருத்துவர் அவர்தான் அவர் பொய் சொல்வதற்கு வாய்ப்பே இல்லை என்னை அழைத்த மருத்துவரும் நீயும் நானும் சந்தேகப்பட்டது தவறு அவர்கள் எந்த குற்றமும் செய்யவில்லை வேறு யாரோதான் உன் அம்மாவிடம் இப்படி தவறாக நடந்துள்ளனர் என்றார் இதை கேட்ட எனக்கு இன்னமும் அதிர்ச்சியாக இருந்தது ஒருபுறம் சந்தோஷமாக இருந்தது மறுபுறம் அம்மாவை நினைத்து வேதனையாகவும் யார் இந்த குற்றத்தை செய்திருப்பார் என்று குழப்பமாகவும் இருந்தது இதை பற்றி மாமனாரிடமும் கணவரிடமும் சொல்ல அவர்களும் சந்தோஷம் அடைந்தனர் இப்பொழுது நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை என்று உனக்கு புரிந்தது போதும் என்றனர் நானும் கணவரிடம் சந்தேகப்பட்டதற்கு மன்னிப்பு கேட்டேன் அவரும் பெருந்தன்மையாக உன்னுடைய நிலைமையில் யாராக இருந்தாலும் இதைத்தான் செய்வார்கள் எதையும் நினைக்காமல் இரு யார் அந்த குற்றத்தை செய்தார்கள் என்று கண்டுபிடிப்போம் என்றான் பிறகு கணவரின் தம்பியிடம் அவரை அடித்ததற்கு மன்னிப்பு கேட்டேன் அவரும் அண்ணி அதெல்லாம் ஒன்றும் இல்லை உங்களுடைய அம்மாவிற்கு நடந்தது அநியாயம் அதை முதல்ல கண்டுபிடிப்போம் என்னை பற்றி நீங்க மனதில் எதுவும் நினைக்க வேண்டாம் எனது அம்மாவாக தான் உங்களை நான் நினைத்துள்ளேன் அம்மா அடித்தது யாராவது கோபித்துக் கொள்வார்களா அதை விட்டுத்தள்ளுங்கள் தள்ளுங்கள் மனதில் எதுவும் வைத்துக் கொள்ள வேண்டாம் என்றார் இதை நினைத்து எனக்கு சிறிதாக கண்ணீர் தான் வந்தது ஆத்திரத்திலும் அவசரத்திலும் தவறு செய்து விட்டோமே என்று பிறகு அனைவரும் சேர்ந்து இந்த குற்றத்தை யார் செய்திருப்பார் என்று யோசிக்க ஆரம்பித்தோம் கணவரும் தனக்கு தெரிந்தவர்களிடம் உதவி கேட்டு வீட்டை கண்காணிக்கும் சிசிடிவி கேமராவை வாங்கி வந்தார் அதை எனது அம்மாவின் அறை அருகே பொருத்தினோம் பிறகு ஒவ்வொருவராக இரவு நேரங்களில் கவனிக்க ஆரம்பித்தோம் சில நாட்கள் கழித்து கணவர் கேமராவை பார்த்து கொண்டிருக்கும்போது ஒரு உருவம் என்னுடைய அம்மாவின் அறைக்குள் செல்வதை கவனித்து விட்டார் உடனடியாக எங்களுக்கும் தகவல் கொடுக்க நாங்களும் பதறிப்போய் யாராக இருக்கும் என்று அம்மாவின் அறையை நோக்கி ஓடினோம் தப்பி செல்ல முயன்ற அவனை எனது கணவரும் அவரின் தம்பியும் மடக்கி பிடித்தனர் அவனை பார்த்த எங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது காரணம் அவன் அதே தெருவில் வசிக்கும் வேலை வெட்டி இல்லாத ஒரு இளைஞன் எப்பொழுதும் குடியும் கஞ்சாவுமாக தெரிந்து கொண்டிருப்பான் காசு இல்லாத பொழுது திருடுவதையும் பிச்சை எடுப்பதையும் வழக்கமாக வைத்திருந்தான் சில நேரங்களில் பொது மிரட்டியும் பணம் பறித்து செல்வான் அவனை பார்த்து கணவரும் அவருடைய தம்பியும் அவனை அடிக்க ஆரம்பித்தனர் மாமனாரும் திருடன் திருடன் என்று கத்தினார் எங்களின் குரலைக் கேட்டு அக்கம் பக்கத்தினர் அனைவரும் கூடிவிட்டனர் விவரத்தை கேட்க திருட வந்தவனை பிடித்தோம் என்றனர் ஏற்கனவே அவனின் மேல் கோபத்தில் இருந்த தெரு மக்கள் அனைவரும் ஆக சேர்ந்து தர்ம அடியாக கொடுத்தனர் கொஞ்சம் தாமதரித்திருந்தால் அவன் அங்கேயே இறந்திருப்பான் ஆனாலும் பலத்த காயமாகவே இருந்தது அதற்குள்ளாக காவல்துறையும் அங்கே வந்துவிட்டது பின்பு அனைவரும் சேர்ந்து அவனை அவர்களிடம் ஒப்படைத்தோம் நாங்களும் அம்மாவை பற்றி எதுவும் சொல்லவில்லை திருட வந்தவனாகத்தான் புகார் அளித்தோம் ஒரு புறம் எங்களுக்கு நிம்மதியாகத்தான் இருந்தது கடைசியில் அவனை பிடித்துவிட்டோம் என்று ஆனாலும் அவனால் அம்மாவிற்கு ஏற்பட்ட பாதிப்பை நினைத்து கவலையாகத்தான் இருந்தது அம்மாவின் கர்ப்பமும் சிறிது சிறிதாக வளர ஆரம்பித்தது ஆனால் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை அந்த இரண்டு மாதங்களிலேயே அம்மாவும் இறந்துவிட்டார் அதோடு சேர்த்து அந்த குழந்தையும் தான் கடைசி காலத்தில் அம்மாவிற்கு நடந்த கொடுமையை நினைத்து கதறி அழுதேன் வேறு என்ன செய்ய முடியும் கதறி அழுத மட்டுமே முடியும் என் அம்மாவிற்கு இந்த குற்றத்தை செய்ய அவனும் நன்றாக இல்லை தலையில் பலமாக அடிப்பட்டதால் பைத்தியமாக சுற்றித் திரிகிறான் கடவுள் அவனுக்கு சரியான தண்டனையை கொடுத்து விட்டார் பிறகு நாங்களும் எங்களது சந்தோஷமான வாழ்க்கையை ஆரம்பித்தோம் எனக்கு பிறந்த முதல் குழந்தைக்கு அம்மாவின் பெயரையே வைத்தேன் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்